இன்று மறைந்த திரு ஆர் எஸ் கோகுலன் அவர்கள் நமது இசை சக்கரவர்த்தி T M S ஐயா அவர்கள் மேல் மிகவும் பக்தியும் பாசமும் கொண்டவர். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நமது T M S ஐயா அவர்கள் மறைந்த பொழுது ஐயா அவர்களின் பூத உடலை மயானத்திற்கு சென்று அடக்கம் செய்துவிட்டு வந்தவுடன் முதலில் மொட்டை அடித்துக் கொண்டு ஐயா அவர்களின் மேல் தனது அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டவர். ஐயா அவர்கள் மறைந்த பொழுது மொட்டை அடித்துக் கொண்டதுடன் அல்லாமல் தனது கையில் T M S ஐயா அவர்கள் உருவத்தை பச்சை குத்தி கொண்டவர். T M S ஐயா அவர்கள் ஒரு முறை குற்றாலம் சென்ற பொழுது திரு கோ ஆர் எஸ் கோகுலன் அவர்களும் ஐயாவின் ரசிகர்களை அழைத்து கொண்டு குற்றாலத்தில் ஐயாவுடன் சேர்ந்து உற்சாகமாக ஐயாவின் பாடல்களை எல்லாம் பாடி அந்த குற்றாலத்தில் குளித்து மகிழ்ந்தவர். அழைத்து சென்ற ரசிகர்களையும் மகிழ வைத்தவர். ஐயா அவர்களுக்காக, ஐயா அவர்களின் புகழ் வளர வேண்டும் என்பதற்காக தனது சொந்த பணத்தை எல்லாம் செலவு செய்ய தயங்க மாட்டார். ஐயாவின் ரசிகர்கள் என்று யார் அவர் ஐயாவை பார்க்க வந்தாலும் அவர்களை அழைத்து கொண்டு போய் ஐயாவிடம் அவர்களை ஐயாவை பார்த்து மகிழ வைத்து ஐயாவிடம் அறிமுகம் செய்து வைப்பார். ஐயா அவர்களை காணச் செல்லும் ரசிகர்களை அழைத்து கொண்டு உணவு விடுதிக்கு சென்று அவர்களுக்கெல்லாம் உணவு வழங்கி அவர்களை மகிழ்விப்பார். மிகவும் நல்ல தயாள மனம் கொண்ட ஒரு நல்ல மனிதர் திரு ஆர் எஸ் கோகுலன் அவர்கள். அவர்களின் மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். நமது T M S ஐயா அவர்களின் நிழலில் தன்னை அவர் அழைத்து கொண்டு போய் சென்று விட்டார். அவரது குடும்பத்தாருக்கும் நமது T M S ஐயா அவர்கள் ரசிகர்கள் சார்பாக அவர்களுக்கு நாம் ஆறுதலை சொல்வோம். வாழ்க T M S ஐயா அவர்கள் புகழ் நம் நினைவில் என்றும் திரு R S Gokulan ஐயா அவர்கள். நன்றி, வணக்கம். நான் திண்டுக்கல் டி எம் அர்ஜுனன்.